அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் காண்போம். இந்த மாசி மாதத்தில் புதன் கிழக்கே அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவான் மேற்கே அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். இரண்டு கிரகங்கள் அஸ்தமனத்திலும் செவ்வாய் பகவான் அதி உச்ச பலத்திலும் இந்த மாசி மாதம் சஞ்சாரம் செய்கிறார். தனுசு ராசி அன்பர்களுக்கு மனக்குழப்பங்கள் தீரும், புத்தி வேலை செய்ய ஆரம்பிக்கும். மாத கிரகமான சூரியன் காலபுருஷனுக்கு 11வது வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் மாசி மாதம். இந்த மாதம் 12 ராசிக்காரர்களுக்குமே சிரமங்கள் குறையும், கஷ்ட நஷ்டங்கள் குறையும். மாசி மாத கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது மகர ராசியில் செவ்வாய், புதன், சுக்கிரன், கும்பராசியில் சூரியன், சனி, மீனராசியில் ராகு, மேச ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது. மாசி மாதம் 1ஆம் தேதி உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியிலிருந்து சந்திர பகவான் மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி தனுசு ராசி அன்பர்களுக்கு பொது பலனாக மாசி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. தனுசு ராசி அன்பர்களுக்கு கடந்த 2 மாதமாக விரயத்திலும் ஜென்ம ராசியிலும் தொழிற்ஸ்தானாதிபதி புதன் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். இந்த மாசி மாதம் முழுவதும் முதல் 7 நாட்களுக்கு குடும்பஸ்தானத்தில், பிறகு 3ஆம் வீடு, 4ஆம் வீடு என்று புதன் இந்த மாதம் 3 வீடுகளை கடக்கிறார். விரயத்திற்கும் 5ஆம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் அதி உச்ச பலம் பெறுகிறார். 6ஆம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டிற்கும் அதிபதியான சுக்கிரன் செவ்வாயுடன் 2ஆம் வீட்டிலே கூட்டணி சேர்கிறார். பெரும்பாலும் தனுசு ராசி அன்பர்கள் இந்த மாசி மாதம் மௌன விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். மற்றவர்களை பேச விட்டு நீங்கள் கேளுங்க. நீங்கள் பேசுனீங்கன்னா குடும்பத்திலையும் வெளியிடத்துலையும் கொஞ்சம் குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விரையாதிபதி 2ஆம் வீட்டிலே உச்சபலம் பெறும்போது தனுசு ராசி அன்பர்கள் குடும்பத்திற்கு தெரியாமல் எதையும் மறைக்காதீர்கள். குடும்பத்திற்கு தெரியாமல் மறைக்க சொல்லும். சில பேர் திருமணம் செய்து 5-6 வருடங்கள் கழித்து மாதிரி குடும்ப நபர்கள் கண்டுபிடித்ததும் உண்டு.
ஏதோ ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் ரகசியங்களை குடும்ப நபர்களுக்கு தெரியாமல் மறைக்காதீர்கள். இந்த மாசி மாதம் 28ஆம் தேதி வரை இரண்டாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் பகவான் பார்வையில் குரு பகவான், செவ்வாய் நான்காம் பார்வையால் ஐந்தாம் வீட்டை பரி செய்கிறார். ஐந்தாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது இந்த மாசி மாதம் திருமணத்திற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், முதல் தரமாக இருந்தாலும் சரி இரண்டாம் தரமாக இருந்தாலும் சரி வரன் செட் ஆகும், நிச்சயம் பண்ணுவீங்க. இந்த மாசி மாதமே திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு. செவ்வாய் பகவான் பார்வையில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது இந்த மாசி மாதம் எதிர்பாலினத்தவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்பி ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லாத அளவுக்கு நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியத்திற்கு காத்து கொண்டிருந்தவர்கள் இந்த மாதம் வாழையடி வாழையாக வாரிசு உண்டு. பூர்வீக சொத்துக்களை தந்தை காலத்திற்கு பிறகு பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் இந்த மாசி மாதத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். பூர்வீக சொத்துக்கள் வழியில் வழக்கு வில்லங்கம் பிரச்சனைகள் இருந்தால் இந்த மாதம் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. 6க்கும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியானவர் இரண்டாம் வீட்டிலே செவ்வாயுடன் கூட்டணி சேர்ந்திருக்கிறார். சில பேர் கடன் கட்டுவதற்கான வாய்ப்பு உண்டு. சில பேர் புதிதாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. தொழிற்ஸ்தானத்திற்கும் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான புதன் 7ஆம் தேதி வரை இரண்டாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். புத்திசாலித்தனமாக நடந்துக்குங்க. வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கூடுதலாக முயற்சி செய்து ஒரு நல்ல வேலையை அமைத்து கொள்ளுங்கள். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் தொழிலை விரிவுபடுத்தி கொள்ளுங்கள். புதன் அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்வது தனுசு ராசிக்கு ஓரளவு நல்ல நிலைதான். மாதக்கிரகமான சூரியன் மூன்றாவது வீட்டிலே சூரியன் சனி கூட்டணி. முயற்சி ஸ்தானாதிபதி அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த மாசி மாதம் முயற்சித்த காரியங்கள் வெற்றி பெறும். தைரியமாக முயற்சி செய்யலாம். மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். வெற்றி வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். ஏன்னா 12ஆம் வீட்டின் அதிபதி இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் வீட்டில் அமர்ந்து நான்காம் வீட்டின் அதிபதி குருபகவானை பரி செய்யும் பொழுது தன்னுடைய வீட்டை விட்டு உள்ளூரை விட்டு வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சென்று அங்கே தங்கி வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். மூன்றாம் வீட்டிலே சூரியன் சனி சஞ்சாரம் செய்யும் பொழுது நன்மைகள் பல தந்தை வழியிலும் கிடைக்கலாம், அரசு வழியிலும் கிடைக்கலாம். தனுசு ராசி அன்பர்கள் இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகள் பல கிடைக்கப் போகிறது. முதல்ல உங்களுடைய எண்ணங்களை சரி செய்து கொள்ளுங்கள். நல்ல வார்த்தைகளை பேசுங்க, நல்லதை சிந்தியுங்கள். எதிர்மறையாகவே சிந்தித்து ஒன்றுமே நடக்கலை, எதுவுமே முடியல, வாழ்க்கையில் முன்னேறவும் முடியல அப்படின்னு புலம்பிக் கொண்டே இருக்காதீர்கள். இந்த மாதம் மாசி 7ஆம் தேதி 3ஆம் வீட்டிற்கு புதன் வருகிறார். புத்தி குறைவாக ஏற்படுத்துவார். ஏற்கனவே புலம்பிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. இந்த மாதம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக புலம்பக்கூடிய நிலையும் புதன் ஏற்படுத்தி விடுவார். ஏற்கனவே புலம்பிக் கொண்டு தான் இருக்கிறீர்கள். இந்த மாதம் கூடுதலாக புலம்பக்கூடிய நிலை கூட வந்துடும். நல்லதாய் பேசுங்க, நல்லதாய் சிந்திங்க. 4 பேருக்கு பாரமாக இல்லாமல் உதவியாக இருக்க பாருங்கள். அப்போது தான் தனுசு ராசி என்பவர்கள் முன்னேற்றம் அடையும். மூன்றாம் வீட்டிலே சூரியன் சனி கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது சகல பாக்கியம் உண்டு. திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், நல்ல வேலை, நல்ல தொழில். அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள், அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம். அரசு வேலைக்கு தேர்வு எழுதிவிட்டு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன், சனி, குரு 6 கிரகங்கள் 9ஆம் வீட்டை பார்வை செய்யும் பொழுது தனுசு ராசி என்பவர்களுக்கு சகல பாக்கியங்கள் உண்டு. கோச்சார கிரகங்கள் நன்றாகத்தான் இருக்கிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திர திசை நடந்தால் சங்கடங்கள் தான், நல்லது நடக்காது. 10 ஆண்டு காலம் சந்திர திசையில் மேசம், தனுசு, சிம்மம் இந்த 3 ராசி என்பவர்கள் சந்திர திசையில் ஒரு குழப்பமான நிலையில்தான் உங்களுடைய வாழ்க்கை செல்லும். அதனால் மற்றவர்களை தனுசு ராசி என்பவர்கள் குறை சொல்ல தேவையில்லை. உங்களுக்கு நடக்கக்கூடிய திசா புத்திகளை, உங்களுக்கு வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை நீங்கள் தான் அனுபவிக்க வேண்டும். உங்களுடைய குடும்ப நபர்களை தவிர மற்றவர்கள் யாரும் உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். முதல்ல தனுசு ராசி என்பவர்கள் இதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை நீங்கள் தான் உங்கள் குடும்பத்திலிருந்து விரட்ட வேண்டும். 4ஆம் வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் ஒரு சிலர் நல்ல வீடு கட்டலாம், வீட்டு மனை வாங்கலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம். வாங்குவதற்கு நேரம் இல்லை, விற்கிறதுக்கே நல்ல விலை வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கொண்டிருப்பவர்கள் இருப்பதை விற்கலாம், இருக்கும் இடத்தை விட்டு வேறிடம் மாறலாம். திருமணம் செய்தவர்கள் தனி குடித்தனம் போகலாம். 4ஆம் வீட்டிலே ராகு அமர்ந்து நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. தாயாரிடம் பெண்களிடம் அவப்பெயர் எடுக்காமல் தனுசு ராசி என்பவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். 10ஆம் வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் கோச்சாரத்தில் 10ஆம் வீட்டில் கேது பகவான் வரும்போது எல்லோருக்குமே வேலை கிடைக்கும்.
கேது என்றால் பாம்பு. வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல அமோகமான வளர்ச்சி. இருக்கின்ற வண்டியை விட இன்னும் 2-3 வண்டி சேர்த்து வாங்கி விடலாம். நல்லா ஓடும், நல்லா பணம் கொடுக்கும். ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், குருமார்கள், ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஜொலிக்கலாம். பத்திலே கேது பகவான் வரும்போது புதிய புதிய தொழில்களை பற்றி கண்டுபிடிக்கலாம். தனுசு ராசி என்பவர்களுக்கு கேது பகவான் 10ஆம் வீட்டில் அமர்ந்து தொழில் பற்றிய ஞானங்களை கண்டிப்பாக கொடுக்கப் போகிறார். ஐந்திலே குரு பகவான் அமர்ந்து ஜென்ம ராசியை பார்வை செய்கிறார். இது அற்புதமான அமைப்பு தான். குரு பார்க்க கோடி நன்மை. ஒரு 50 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கிறது. இளம் வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கிறது. அது ஏனென்றால் இளம் வயதில் சூரிய சந்திர திசை வருகிறது. இந்த சூரிய சந்திர திசையில் 1008 பிரச்சனை வரும். இளம் வயதில் இருக்கக்கூடியவர்கள் பெற்றோர்கள் பேச்சை கேட்டு, குடும்ப நபர்களுடைய பேச்சை கேட்டு கொஞ்சம் தன்மையாக பொறுமையாக தான் போகணும். ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டால் குடும்பத்திலையும் சரி, அண்டை அயலான் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடியவர்களும் சரி, சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் வரும். சூரிய சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள் மட்டும் கொஞ்சம் பொறுத்து தான் போகணும். எடுத்த உடனே குரு திசைக்கு போக முடியாது. எடுத்த உடனே ராகு திசை வந்து உங்களுக்கு கொட்ட கொட்டுன்னு கொட்டாது. எதற்கும் ஒரு நேர காலம் வேண்டும். உங்கள் பிரச்சனையை நீங்கள் தான் தீர்த்து கொள்ள வேண்டும். முதல்ல வந்து கஷ்டத்திற்கு ஆணிவேர் என்ன அப்படின்றத தனுசு ராசி அன்பர்கள் பாருங்கள். அந்த ஆணிவேரை களைந்து பிடுங்கி எடுத்தால்தான் தனுசு ராசி அன்பர்கள் முன்னேற்றம் அடைய முடியும். இந்த மாசி மாதத்தை பொறுத்தவரை கோச்சார கிரகங்கள் 12ஆம் வீட்டின் அதிபதியும் 6ஆம் வீட்டின் அதிபதியும் 2ஆம் வீட்டில் கூட்டணி சேரும் பொழுது பண விஷயங்களில் கவனம், பேச்சில் கவனம். முடிஞ்சவரை மற்றவர்களை பேச விட்டு நீங்கள் கேளுங்கள். நீங்கள் பேசி சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். தனுசு ராசி என்பவர்களுக்கு விரையாதிபதி 2ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது குடும்பத்தில் குழப்பங்களையும் ஏற்படுத்தி விடுவார். எதிலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.